சொல்ற வார்த்தை விளையாட்டு. அதுலையும் அதாவது சட்டத்தில் அனுமதி இருந்தால் தலையை வெட்டுவேன். இப்ப நானும் சொல்லுவேன், சட்டத்தில் அனுமதி இருந்தால் உன்னை செருப்பாலே அடிப்பேன். பாபா ராம்தேவ் என்பவனை செருப்பாலேயே நான் அடிப்பேன். சட்டத்தில் அனுமதி இருக்குமே ஆனால் பாபா ராம்தேவ் தலையில் சாணியை கரைத்து ஊத்துவேன். சட்டத்தில் அனுமதி இருக்குமே ஆனால் பாபா ராம்தேவ் என்பவனுடைய மடத்தை தீ வைத்து கொளுத்துவேன், நானும் கொளுத்துவேன். சட்டத்தில் அனுமதி இருக்குமே ஆனால். அப்படி சொல்லலாமா இல்லையா? என்ன கிறுக்கு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன நீ வந்து சட்டத்தில் அனுமதி இருக்குமே ஆனால் நம்ம சட்டத்தை மதிச்சு நடக்கிற ஆள் மாதிரி படம் காட்டுறான். நீ எப்படிப்பட்டவன் தெரியாது, நீ எப்படி சட்டத்தை மதிக்கிறதுன்னு தெரியாது. பட்டியல் போடுவோமா? நீ சட்டத்தை மதித்த லட்சணத்தை பட்டியல் போடுவோமா? அடுத்தவனுடைய தயாரிப்புகளை வாங்கி அதுல பதாஞ்சலி லேபிள ஒட்டி சட்டத்தை மதிச்சியே, அதை பத்தி பேசுவோமா? எத்தனை கோடி கருப்பு பணம் விளையாடுதே உன்கிட்ட, எப்படி இத்தனை கோடி ரூபா உனக்கு வந்துச்சு? சட்ட அடிப்படையில நீ சம்பாதிச்சதா? பேசுவோமா? அதை பத்தி பேசுவோமா? விவாதிக்க தயாரா? பகிரங்க அறைகூவல் விடுக்கின்றோம். நீ மனுஷனா இருந்தா, நீ வந்து சரியான ஆளாக இருந்தால் Thowheed ஜமாத்தோட விவாதம் பண்ணு பாப்போம். நீ எப்படி எப்படி எல்லாம் ஊரை அடிச்சு உலையில் போட்டு சுரண்டி இந்த பணத்தை நீ சம்பாதித்திருக்கின்றாய் என்பதை நாங்கள் நிரூபிக்க தயாராக இருக்கின்றோம். அதே மாதிரி என்னென்ன கோல்மால்லாம் பண்ணிருக்கான் தெரியுமா? ஒரு ஏக்கர் 1000 ரூபாய்க்கு இவன் ஊழல் பண்ணி அரசாங்கத்தை சரி கட்டி பிஜேபி அரசாங்கம் இவனுடைய அடிமை சேவகர்களாக இருக்கின்றார்கள். அப்படி வந்து நீ இடம் வாங்கினிய, ஒரு தீவையே வாங்கி வச்சிருக்கிய, அதை பத்தி பேசுவோமா? அதை சட்டப்படி வாங்கினதா? யோகா என்று சொல்லி மக்களை ஏமாத்தி கொண்டு நீ வந்து அடுத்தவனை சுரண்டி சம்பாதிப்பதெல்லாம் சட்டப்படி சம்பாதித்ததா? பட்டியல் போடுவோமா? அப்ப மாட்டு மூத்திரத்தை குடிக்கக்கூடிய உனக்கு இம்புட்டு இருந்தா மாட்டுக்கறி திங்கக்கூடிய எங்களுக்கு எம்புட்டு இருக்கும்? நீ மாட்டு மூத்திரம் என்பது கழிவு, ஒரு மாட்டிலிருந்து வெளியேறக்கூடிய கழிவை திங்கிற உனக்கே எவ்வளவு திமிரு இருக்குல்ல. நாங்க மாட்டுல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆரோக்கியமான சாப்பாடுகளையும் அந்த கறியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா சத்துக்களும் அந்த கறியில தான் இருக்கு. எல்லா சக்கையும் கிருமியும் அந்த மூத்திரத்துல இருக்கு. அந்த மூத்திரத்தை குடித்து கொண்டு அதை வச்சு ப்ராடக்ட் தயாரிக்கிற உனக்கு இம்புட்டு இருந்தா ஏக இறைவனை அஞ்சக்கூடிய எங்களுக்கு எவ்வளவு இருக்கும்? நாங்க இதை சாதாரணமா எடுத்துக்கொள்ள மாட்டோம். எங்களை வந்து இந்த மாதிரியான உருட்டல் மிரட்டல் பண்ணா உடனே பயந்துகிட்டு பாரத் மாதா கி ஜெயன்னு நாங்க சொல்லிடுவோமோ? உசுரே போனாலும் இறைவனுடைய கட்டளைக்கு எதிராக நாங்கள் நடக்க மாட்டோம். அடித்தாலும் மிதித்தாலும் குத்தப்பட்டாலும் கண்டதுண்டமாக வெட்டப்பட்டாலும் மார்க்கத்துக்கு மாற்றமான காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம். எங்களுடைய அந்த தலையை வெட்டுறது இருக்கட்டும், தலையில உள்ள ஒரு முடிய கூட உன்னால புடுங்க முடியாது. இறைவன் என்ன நாடினாலும் அதுதான் உங்களுக்கு நடக்கும் என்று நாங்கள் உறுதியா நம்பக்கூடியவர்கள். குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹுலனா ஹுவ மௌலானா. நபியை நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ் விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது, அவன்தான் எங்களுடைய பாதுகாவன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அந்த விஷயத்துல நாங்க உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். இந்த மாதிரியான பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் இங்கே வேண்டாம் என்று இந்த பாபா ராம்தேவ் என்ற அயோக்கியனுக்கு எச்சரிக்கையாக சொல்லிக் கொண்டு கவர்மெண்ட்டுக்கும் சொல்லிக் கொள்கின்றோம். இந்த மாதிரியான கிறுக்கங்களையும் அயோக்கியத்தனம் பண்ணக்கூடியவர்களையும் தூக்கி உள்ள போடு. எல்லாம் வந்து இந்த மாதிரியான கிறுக்குத்தனம் பண்ணக்கூடியவர்களையும் மத துவேஷத்தை பரப்பக்கூடியவர்களையும் இவர்கள் வந்து தூக்கி தலையில வைத்து ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு வந்து அரசியல்ல இவர்களுடைய அந்த ஆட்டங்கள் அஸ்தமனமாக கூடியதும் இவர்களுக்கு புதைகுழி தயாராகி கொண்டிருப்பதையும் இந்த மாதிரியான செயல்பாடுகள் காட்டுது. இது போன்ற செய்திகளை சரியான முறையில பிற மத மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து அவர்களை வென்றெடுக்கக்கூடிய விதத்துல நம்முடைய பிரச்சாரத்தை அமைக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். வாய் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.